அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி காலையில் எழுந்ததும் ஒரு குட்டி மெடிடேஷன், அதுக்கப்புறமா வந்து ஒரு சொம்பு செப்பு தண்ணி குடித்தது. நேற்று நைட்டே வந்து செப்பு பாத்திரத்தில் ஊற்றி வச்ச தண்ணி ஒரு சொம்பு தண்ணி குடித்தாச்சு. அதுக்கு பிறகு பிரேக்ஃபாஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு வாழைப்பழம், கற்பூரவல்லி, தேன் வாழை அப்படின்னு சொல்லுவாங்க அந்த வாழைப்பழம். அதுக்கப்புறம் 2 டேட்ஸு. இது வந்து தாமரை விதைகள். தாமரை விதைகள்னு சொன்னால் நிறைய பேருக்கு தெரியறதில்ல, மக்கானா சீட்ஸ். அது வந்துட்டு தேங்காய் பாலும் நாட்டு சர்க்கரையும் சேர்த்து ஊற வச்சது. இது வந்துட்டு பச்சை பயிறு. இது எல்லாமே நான் வெறுமனே தான் சாப்பிடுவேன். இது கூட நான் வந்து நாட்டு சர்க்கரை கூட கொஞ்சமாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். எனக்கு இப்படி சாப்பிட்டு பழக்கமாக இருக்குது, அதனால் நான் இப்படி சாப்பிட்டுட்ருக்கேன். உங்களுக்கு வேணும்னா இதில் இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் வந்து நட்ஸ் சேர்த்து மில்க் ஷேக் மாதிரி நீங்கள் குடிக்கலாம். இதில் பாதாம் பிசின், சப்ஜா விதை இதெல்லாம் சேர்த்து கூட நீங்கள் குடிக்கலாம். இப்படி சாப்பிட்டா தான் நம்மள உடம்புல இருக்கிற நோய்கள் எல்லாமே குணமாகும், கழிவுகள் எல்லாமே சரியாகும். இது எல்லாமே நம்மளுடைய ஃபுட் ஸ்டைல் எல்லாம் சேஞ்ச் பண்ண பண்ண நமக்கு அந்த மாற்றங்கள் தெரியும். அனைவருக்கும் நன்றி.